இந்து ஒரு பக்கம் வந்துட்டு நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அவனைன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்க. அப்புறம் சமாதானப்படுத்தி விட்டுடுறாங்க. அப்புறம் கரெக்டாக வந்துட்டு நம்ம கர்ணா வர்றதை பார்த்தோம். கர்ணா வந்துட்டு இந்து பார்த்தோன்னே இவ கூடயா நான்லாம் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார் கர்ணா, ஒழுங்காக போ, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க அவங்க அக்கா. சரி ஓகேன்ட்டு வேறு வழி இல்லாமல் கர்ணா உட்காந்துட்டு போகிறார். இப்போ ஸ்பீட் பிரேக்கர்லலாம் போகும்போது இந்து அப்படியே வந்து முத்தம் கொடுத்துட்றாரு. இதெல்லாம் தெரியாமல் நடக்குது, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி இது பண்ணுறாரு கர்ணா ஒரு பக்கம். அப்புறம் கடுப்பாய்க்கிட்டே இந்து ஒரு பக்கம் கொண்டு போய் விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்துவோட அக்கா வீட்டுக்கு சந்தோஷமாக வராங்க. எனக்கு வேலை கிடச்சிச்சு 1 லட்சத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். அம்மா கூட முன்னாடி சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு அப்புறம் சக்கரை எல்லாத்துக்கும் வந்து கொடுக்குறாங்க. இனிமேல் நம்ம கஷ்டம்லாம் தீந்துருன்னு சொல்ல, கையில் சம்பளம் மட்டும் வரட்டும், எவ்வளோ இதுவெல்லாம் பண்ணி ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணி இந்த வேலையை வாங்கிக்கிறேன், நான் ஹைஃபையாக போயிட்டு வேறு ஒரு இது அப்பார்ட்மெண்ட்டில் குடியேறிடுவேன், உங்களெல்லாம் விட்டு அப்புறம் நான் என்னென்னு கூட கண்டுக்க மாட்டேன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி முக்கியமான விஷயம் பேசணும், நாளைக்கு இங்கே பார்க்குக்கு வந்துடுன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சித்ரா படிக்கிறதுக்கு அவங்க சித்தி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க அம்மா வரதை பார்த்தோன்னே நியூஸ் பேப்பருக்குள்ளே புக்கை மறைச்சி வச்சுட்டு இது பண்ணுறாங்க. என்ன ரெண்டு பேரும் திரு திரு முழிச்சிருக்கீங்க கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. ஐயோ எம்மா போடி அம்மா நீயும் படிப்புன்னு அவங்க சித்தி சொல்ல, அந்த பாருங்க நாளைக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சித்தி சொல்ல, எனக்கு ஏம்மா எனக்கு தெரியாது போடி அம்மான்ட்டு அவங்க சித்தி போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. உடனே இந்துக்கு கால் பண்ணி, அக்கா நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நாளைக்கு எக்ஸாமுக்கு நீங்கள் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்து யோசிக்க சரின்ட்டு ஓகேன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டுக்கு வந்து ஜோசியரை வர வச்சுருக்காங்க. ஜாதகத்தெல்லாம் பார்க்க வைக்கிறாங்க. உயிர்கண்டத்துலேருந்து தப்பிச்சிருக்காரு கிருபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியே போக சொல்லிடுறாங்க. லேடிஸ் எல்லாம் உள்ளே போக சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு அதை காப்பாற்றுனதே வந்துட்டு இந்த கர்ணா தான் இது பண்ணுறாங்க. அப்புறம் கர்ணாவோட கையை பார்க்கணுன்னு சொல்கிறாரு. சரி கர்ணா கை நீட்ட சொல்கிறாரு. அப்புறம் கர்ணாவும் கையை நீட்டி காமிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நீ கொஞ்சம் வெளியே இருப்பான்னு சொல்லிட்டு கிருபாகரன் கிட்ட உன்னை 2 வாட்டி காப்பாற்றினதே இவன் தான், இவன் வந்துட்டு இந்த வீட்டோட காவல் தெய்வம், இவனை கண்டி வந்துட்டு நீ விட்டுட்டேன்னா உன் உயிருக்கே ஆபத்து, உன் வீட்டில் இருக்கிற உயிருங்களுக்கே ஆபத்து, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இதுவும் நடக்கும், அதனால் நீ இவனை விட்டுறாத, ஆனால் இவனுக்கு கல்யாணம் பண்ணி இவன் பொண்டாட்டி வந்துட்டா ரொம்ப கஷ்டம்தான், ஆனால் அந்த பொண்டாட்டி நீங்கள் வந்துட்டு சொல்கிற மாதிரி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி கண்டிப்பாக செய்கிறேன்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தனியாக வந்துட்டு பேசுகிறாரு. யார்கிட்ட பார்த்தீங்கன்னா கிருபாகரனோட அப்பா கிட்ட. ரொம்ப தேங்க்ஸ்ங்க ஐயா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்கன்னு பணம் கொடுக்குறாரு. இல்லை ஐயா, நான் உண்மையான ஜாதகத்தில் இருந்தது தான் சொல்கிறேன், அவனை விட்டுட்டா இந்த வீட்டுக்கு தான் கஷ்டம் வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவரு கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் அந்த பையன் இப்படி இருக்கான்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே மறுநாள் காலையில் சித்ரா வந்து ரெடியாக இருக்காங்க எக்ஸாமுக்காக. பேக் கேட் வழியாக வராங்க. இந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே போக கரெக்டாக கர்ணா வந்து அவங்களுக்கு நடுவில் வந்து நிற்கிறாரு வண்டியோட. என்ன நடக்க போகுது ட்விஸ்ட்டுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.